அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் சொல்லணும். போய் வந்தது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 90% ஓகே. போய் வந்த விஷயம் 90% ஓகே அல்ஹம்துலில்லாஹ். போய் வந்த விஷயம் 90% ஓகே. அனுமதி தந்து இருக்கிறா, லெட்டர் அனுப்பிக்கிறா. இனி இவங்க திருத்தி தரதுக்கு அதுக்கு கொஞ்சம் அஃபிலேட் முடிக்கணும். அந்த பேரில் இருக்கிற அந்த பேர் பிள்ளைய இது லோயரா இல்லை எம்பசியான்னு தெரியல. அது லெட்டர் அனுப்பிக்கிறாங்க, அது வர விட்டு தான் பார்க்கணும். ஓ அதான், அதை கொடுத்துட்டா அதை எடுத்து அஃபிலேட் முடிச்சிட்டா சரி. தலைக்காட்சி யூக்கு தக்குவா தலைக்கடிச்சி சௌமி சௌமி. அப்படியா சௌமி? ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்க? உரிய நேரத்தில் தொழுகிக்குங்களேன். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. அது எனக்கு ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படி சொல்லக்கூடாது, தலைக்கு தக்குவா அடிச்சிட்டு. யாரப்பா இது? ஃபஸ்லி மச்சானா? சரி, இன்ஷா அல்லாஹ். என்ன வேணாலும் சொல்லுங்கள், நம்ம கடமையை நம்ம செய்வோம். யார் என்ன சொன்னாலும் என்ன. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية الشريفة وابعثه مقاما المحمود الذي وعدته وارزقنا شفاعته وأنجنا والخذ يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جزاكم الله خيرا. கண்டிப்பாக கண்டிப்பாக. அது குரல் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது தோழரே, குரல் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் கோல்டு. அதால் உங்களுக்கு அந்த உச்சரிப்பு இந்த மைக்குக்கு அப்படி கேட்குதோ தெரியல. வாங்க துவாக்கலையா? என்னப்பா சொல்கிறீங்க? வாங்க, நிறைய துவாக்கள் இருக்குது, விரும்பினோன்னு நம்ம சொல்லிக்கலாம் தானே. சரி, தொழுகைக்கான நேரம் ஆகுது இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். சரி சரி, ஹைர் ஹைர். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுகளை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மற்றது நண்பரே, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் வந்து 9:30க்கு சிறந்த தாயிக்கள்ற பயான் வந்து ஸ்ட்ரீம் செய்யப்படும். அதுலேயும் இணைஞ்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் தவறாமல் 9:30 இலங்கை நேரப்படி தாவாவோட பணி நடக்கும். சரி, ஓகே ஓகே. அது எனக்கு தொண்டை பிரச்சனையாக இருக்குது, அது மொபைலில் லைவ் ஸ்ட்ரீமுக்கு அப்படி விளங்குதோ தெரியல, என்னென்னு தெரியல. சரி, நான் சீர்படுத்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நான் வைக்கிறேன், டைம் ஆகுது.